மொதல் கிழங்கு புடுங்க போறாப்லான்னு இங்க பாருங்க, காலின கை நிறைய கிழங்கு அள்ளுறாப்ல. வணக்கம் மக்களே, இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறோம்னா, மூணு மாதத்துக்கு முன்னாடி போட்ட பனங்கொட்டையாக அறுவடை பண்ண போகிறோம். என்ன அறுவடைங்கிறத கண்டுபிடிச்சிருப்பீங்க, கிழங்கு அறுவடை தான். வாங்க கிழங்கு எப்படி பிடுங்குறதுன்னு பார்ப்போம்.
மக்களே, இந்த முள்ளை முதல்ல எடுத்து போட்டுக்கிடுவோம். இந்த முள்ளு எதுக்காக போட்டிருக்கோம்னா, எந்த விலங்குகளும் வந்து, அதாவது பன்னியோ நாயோ நம்ம நிலத்தை தோண்டி நம்ம கிழங்க வந்து ஒண்ணுக்காம ஆக்கிடக்கூடாதுங்கிற மட்டும்தான் இந்த முள்ளை போட்டிருக்கோம். அப்பனாதான் நம்ம கிழங்கு வந்து நல்லா இருக்கும், இல்லாட்டி ஒண்ணுக்காம ஆயிரும். இந்த மாதிரி பண்ணி தான் நம்ம பனங்கொட்டையை கிழங்க நம்ம பாதுகாக்கிறோம். வாங்க இப்ப அதை எப்படி பிடுங்கலாம்னு பார்ப்போம்.
உடம்புலாம் பார்த்தோம்னா பீலி அடிச்சு கிடக்கும். ஆனா இது வந்து கிழங்கு பீடி புடச்சு கிடக்கும் பார்த்துருப்போம். இப்போ அது இல்லாம நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க கிழங்கு விளைஞ்சிட்டு? கிழங்கு கண்டிப்பா விளைஞ்சிருக்கும்.
கரெக்டா வந்து மூணு மாசம் தான் கிழங்கு விளையிறது.
சரி சரி சரி.
அதுக்குள்ள நம்ம எப்படி முத்தி இருக்குன்னு பார்ப்போம்.
மொதல் கிழங்கு பிடுங்க போறாப்லான்னு சூப்பர். கண்ணு இந்த கிழங்கு
இது கொஞ்சம் லைட்டா முத்தி இருக்கு. இதை விட இன்னொரு கிழங்கு ஒண்ணு கொடுக்குறேன், அதை பார்ப்போம்.
மக்களை, கிழங்கு விளைச்சல் படலாம இருக்கு. ஆனா வளர்த்தி வந்து அவ்வளவா இல்ல இருந்த மாதிரி தெரியல. ஒவ்வொரு கிழங்கு ஏத்தாப்புல அது இருக்கும் போல. இந்த கிழங்கு நல்லா வளர்த்தியா இருக்கு.
ஒவ்வொரு கிழங்கும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு சைஸ்ல வளர்ந்துருக்கு.
இது எப்படின்னா கொட்டை சிறுசா இருக்கிறதுனால அப்படி இருக்கா, இல்ல பெரிய கொட்டையா இருந்தாலுமே சின்ன கிழங்கு வருமா?
அது வந்து மண்ணை பொறுத்து இருக்கு.
ஆஹ் அந்தந்த மண்ணை பொறுத்து இருக்கும்.
முளைக்கொட்டை எடுத்து காமிங்க.
கிடந்துச்சு, அதை தோண்டி எடு.
அதை காட்டுங்க காட்டுங்க.
மக்களே, இப்ப நம்ம கிழங்கு தோட்டத்துல வந்து எல்லா கிழங்கும் ஒரே மாதிரி இல்ல. இது வந்து இந்த அளவுக்கு விளைஞ்சிருக்கு. எல்லா இது வந்து நல்லா சாப்பிட்ற அளவுக்கு நல்லா முத்திருச்சு, விளை விளைஞ்சிருச்சு. ஆனா ஒரு சில கொட்டை வந்து இப்பதான் முளை பிடிச்சிருக்கு. இது வந்து நமக்கு நம்ம போட்டாலும் அது கிழங்கு ஆகும். ஆனா பட் நம்ம இதை வந்து வெட்டி சாப்பிட்டோம்னா உள்ள பனம்பூ இருக்கும், அதாவது தவணை இருக்கும். தவணை வந்து சரியான டேஸ்டா இருக்கும். அந்த வீடியோ நீங்க பார்க்கலன்னா கீழே லிங்க் இருக்கும், அதுல உள்ள போய் நம்ம சேனல்ல போய் பாருங்க. அது வந்து சரியான டேஸ்டா இருக்கும். அது சாப்பிட்டுருந்தீங்கன்னா கமெண்ட்ல பண்ணுங்க. அடுத்து எந்தெந்த மாதிரிலாம் இருக்குன்னு பார்ப்போம்.
ஒரு கிழங்கு இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி முத்தி இருக்கணும்.
ஆ okay okay.
ஏன்னா பொங்கலுக்கு வந்து நல்லா சேல்ஸ் ஆகும். இந்த மாதிரி முத்தி இருந்துச்சுன்னா நல்லா சேல்ஸ் ஆகும். இந்த மாதிரி நல்லா தடிப்பமா இருக்கணும்.
ஆமா மக்களே, நம்ம வந்து வரிசையா கொட்டையை வந்து அடுக்கியிருப்பாங்க. அடுக்கிச்சுல பேசிட்டு சொல்லியிருப்பாங்க. நமக்கு வந்து இங்க உள்ள பாத்தீங்கன்னா தெரியும், வரிசையா நமக்கு கிழங்கு முளைச்சிருக்கு. அதை பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து அந்த ஒரு ஜானுக்குள்ள போட்டிருந்தா ஒரு பத்து கொட்டை, அந்த இது ஒரு ஜானுக்குள்ள மொத்தமா அப்படி கையை பிடிச்சி அப்படி தூக்குனாப்ல. அது பாக்குறதுக்கு அது அல்றதுக்கு ஒரு சரியான சாட்டிஸ்பேக்ஷனா இருந்துச்சு.
இருக்கிறதுக்கும் எனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு.
இந்த மணக்காடு தரங்கிறதுனால நமக்கு வந்து குடுக்கறதுக்கு ஈஸியா இருக்கும். இதுவே செவக்காடு தரம்னா ஆஹ்
ரொம்ப சுத்த முடியாது, ரொம்ப வேடா இருக்கும்.
காடா இருக்கும், கொஞ்சம் உரமா இருக்கும்.
ஓயாம மம்முட்டியை போட்டு இந்த மண்ணுல போட்டு வச்சு இருக்கிற மாதிரி.
அதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தரைக்கு மேல ஒரு அரை அடி இந்த மாதிரி தரை இருக்குன்னா இதுல ஒரு அரை அடி மண்ணை போட்டுருவாங்க. மண்ணை போட்டு அதுக்கு மேல கொட்டையை வச்சு திருப்பி மண்ணை போட்டு வச்சிருப்பாங்க. அப்படின்னா அது முளை முளைச்சுன்னா அவ்வளவு தூரம் போகுதுன்னா அந்த தரையை அப்பதான் தொட்டிருக்கும், புடுங்குறதுக்கு வந்து ஈஸியா இருக்கும். இதே இது வெறும் தரையில போட்டோம்னா கிழங்கு உள்ள போயிடும், அது பிரச்சனை கிடையாது. ஆனா என்ன புடுங்குறது கஷ்டமா இருக்கு, கட்டாந்தரை ஆயிரும். மழை நேரம் இல்லாததுனால புடுங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க எல்லாரும். இப்ப நம்ம அண்ணன் வந்து பிடிங்கிருக்காப்ல, கிட்டத்தட்ட ஐம்பது கிழங்கு கிட்ட பிடிங்கிட்டாரு. மொத்தம் எத்தனை கிழங்கு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தாங்க?
இருநூறு கிழங்கு.
இரநூறு கிழங்கு. வந்து தூத்துக்குடி தரவக்குளத்துல ஒருத்தவங்க வந்து நம்மகிட்ட ஆர்டர் கேட்டிருந்தாங்க இரநூறு கிழங்கு. அதுதான் நம்ம பிடிங்கிட்டு இருக்கோம். இதுல வந்து பிச்சை கழிச்சுட்டு நல்ல முத்திரை கிழங்கு மட்டும் நல்ல நல்ல பார்வையா நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்டா சத்தான உள்ள கிழங்கு மட்டும்தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணி நம்ம அவங்களுக்கு கொடுப்போம்.
அந்த முத்திரை கிழங்கா தான் நம்ம வந்து கொடுக்க போறோம்.
அதே மாதிரி உங்களுக்கு யாருக்கு கிழங்கு வேணும், பொங்கல் டயத்துல கிழங்கு வேணும், இல்லை இந்த நடு டயத்துல எப்ப கிழங்கு வேணும்னாலும் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுப்போம். அதுல போய் நீங்க வந்து கிழங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு கிழங்கு வேணும்னாலும் நாங்க வந்து இது பண்ணுவோம். எங்கிட்ட நாலாயிரத்துல இருந்து ஐயாயிரம் கிழங்கு வரைக்கும் கூட மொத்தமா வேணா வாங்கிக்கலாம்.
இல்ல அப்படியே நினைச்சதுதான்.
இந்த இடத்துல ஃபுல்லாமே நீங்க முதல் வீடியோல பாத்துருப்பீங்க, ஒரு டக்குவண்டில கொண்டு வந்து கொட்டையை தட்டி இது எல்லாமே அந்த கிழங்கு தான்.
இந்த மேடு மாதிரி இருக்கு பாத்தீங்களா? இது வந்து ஆடு ஈடு இதுன்ற கூடாதுங்கிறக்காண்டி மேல வந்து அந்த முள்ளை போட்டு அப்படியே இது பண்ணிக்கிறது. நாங்க பாதுகாக்கிறதுக்காண்டி இதுல இருந்து ஃபுல்லா அப்படியே வளர்த்துருக்கோம். இதுல ஒரு மூவாயிரம் கிழங்கு நாங்க விதைச்சிருக்கோம். அதே மாதிரி வந்து இதுல வந்து ஒரு ஆயிரம் கிழங்கு தான் விதைச்சிருக்கோம்.
இப்ப வந்து காலையில ஓரளவுக்கு கிழங்கு பிடிங்கிருக்காப்ப. இப்ப வந்து மொத்தம் எத்தனை கிழங்கு இருக்குங்கிறத நம்ம என்ன போறோம். இதுல பாத்தீங்கன்னா தெரியும், பெஞ்சு இல்லாம நல்ல முத்திரை தான் தனித்தனியா எடுத்து எண்றோம். இதுலயுமே நம்ம கழிச்சு நல்ல கிழங்கு மட்டும்தான்.
உங்களுக்கா?
டவுனுக்கு அப்படியே வெயில.
மக்களே, இது பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் பிஞ்சு கிழங்கு பாத்துக்கோங்க, கொஞ்சம் பொடுசா இருக்கும். அதை பார்த்தாலே தெரியும் முத்தலன்ட்டு. இது வந்து உள்ள வந்து பொடி கிழங்கா இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்டா இருக்கும். அப்படியே முழுசா கடிச்சு சாப்பிடலாம், சமைச்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். ஆனா இது வந்து நாங்க கொடுக்க மாட்டோம். ஏன்னா மக்கள் அதிகமா எண்ணிக்கை கணக்குல நம்ம க- கிழங்கு கொடுக்கறதுனால அவங்க வந்து கேட்பாங்க, பொடி கிழங்கு அனுப்பிட்டீங்க அந்த மாதிரி சொல்லிடுவாங்க. அதனால நம்ம கொடுக்க மாட்டோம். ஆனா இது வந்து சரியான டேஸ்டா இருக்கும். இந்த கிழங்கு மட்டும் தனியா வேணும்னா நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி பிஞ்சு கிழங்கு வேணும்னு கேட்டீங்கன்னா நாங்க தருவோம். இல்லைன்னா நீங்க ஆர்டர் பண்ண முடிச்சுல அந்த மாதிரி நல்ல முத்திர கிழங்கு, நல்ல தெளிவான கிழங்கு தான் உங்களுக்கு வரும். அஹ் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு அஹ் உள்ள வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க இப்பவே. இந்தா. அண்ணே, யோ, யோ, யோ. பதினஞ்சு பிஞ்சு போடாதம்மா. மக்களே, இவ்வளவு கிழங்கு வந்து நல்ல கிழங்கா வந்திருக்கு. ஆனா இதுலயுமே இவ்வளவான பிஞ்சு கிழங்கு வந்திருக்கு. இது இப்பதான் முளை போட்டிருக்கு. இது என்ன காரணம்னா, அஹ் அக்கா முதல்ல விதைக்கிச்சுல விதைக்கிச்சுல சொல்லியிருப்பாங்க, கொட்டையை வந்து இந்த பக்கம் வந்து கீழாப்புல இருக்கிற மாதிரி வைக்கணும், அப்பனா சீக்கிரமா முளைக்கும். இப்படியாப்புல வச்சோம்னா முளைக்க லேட் ஆகுங்கிற மாதிரி. அது என்ன காரணம்னா, இது தரையோட இருந்துச்சுன்னா தண்ணி பட்ட உடனே அந்த முளைப்பு வெளியே வரச்சுன்னா அந்த தரையை பார்த்த உடனே சீக்கிரமா வெளியில வந்துரும். இதே இப்படி மேலாப்புல இருந்துச்சுன்னா வர நாளாகும். அதான் காரணம். இது இது வந்து அந்த கொட்டையை வந்து மாத்தி வச்சிருக்காங்க. அதனாலதான் இது வர லேட்டா இருக்கு. மூணு மாசம் ஆகி இப்பதான் இது வெளியில வந்திருக்கு. ஆஹ் இந்த மாதிரி உங்க பணக்காட்டுல நடக்கக்கூடாதுன்னா ஆஹ் இந்த மாதிரி கொட்டையை திருப்பி வச்சு விதைங்க விதைக்கிச்சுல. மக்களே, இப்ப நம்ம தேவையான கிழங்கு பிடிங்கியாச்சு. இப்ப வந்து என்ன பண்றோம்னா, அண்ணன் வந்து இந்த க- கொட்டைக்குழியை மூடுறாங்க. எதுக்கு மூடுறீங்க? நீங்க வந்து திருப்பி அஹ், கொட்டைக்குழியில கிழங்கு மூடி வச்சுட்டா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல, திருப்பி நீங்க மண்ணை தோண்டணும்னா அப்படின்னு கேட்பீங்க. இப்படி மூடலைன்னா இது ஒரு மாடோ ஒரு ஆடோ வந்து கொம்பு கொம்பு ஆட்டி அந்த கிழங்கு பிடிங்கி ஒண்ணுதான் ஆக்கிரும், இல்ல அதை எடுத்து சாப்பிட்ரும், இல்ல பன்னியோ கூட குழப்பிரும். அதனால இப்படி மண்ணள்ளி போட்டுட்டு நம்ம வந்து முள்ளை மேல போட்டுருவோம். அப்பதான் எந்த மிருகங்களும் ஆஹ் அவ்வளவு சீக்கிரம் இதுல வந்து எந்த சேட்டையும் பண்ணாது. ஆஹ் இந்த மாதிரி அழகான கிழங்குகள் உங்களுக்கு வேணும்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எவ்வளவு கிழங்கு வேணுமோ வாங்கிக்கோங்க. நம்மகிட்ட ஆறாயிரத்துல இருந்து எட்டாயிரம் கிழங்கு வரைக்கும் மொத்தத்துக்கு இருக்கு. உங்களுக்கு எவ்வளவு கிழங்கு வேணுமோ நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு உடனே அனுப்பி வைக்கிறோம். நன்றி. ஓகேவா?